சுவையான ஓமப்பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பவுல் எடுத்துக்கிறோம். அதில் ஒரு கப் கடலை மாவை ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு கப்புக்கு அரை கப் அரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, ரெட் சில்லி, ஒன்றரை ஸ்பூன் உப்பு, உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் ஓமம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கிங்க. நல்லா சூடான எண்ணெய் ஒரு கரண்டி இதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவை வந்து உருட்டி வச்சுருக்கோம், இது உள்ளே போட்டுக்கலாம். இதில் மாவு போடுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக சைடில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிங்க, மாவு உங்களுக்கு ஒட்டாமல் வரும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோம். பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் காஞ்சிகிட்டு இருக்கு. இப்போ இதில் பிழிஞ்சிடலாம் நம்ம. உடனே நீங்கள் பபுள் பபுளாக வரும், அது கொஞ்சம் அடங்கினாலும் திருப்பி விட்டுக்குங்க. இது நல்லா வெந்துருச்சு, சீக்கிரமாக பொரிஞ்சிடும், நம்ம எடுத்துடலாம் உடனே.
இது மேலே கொஞ்சம் கருவேப்பிலையும் வேர்க்கடலையும் ஃப்ரை பண்ணி போட்டால் நம்ம சுவையான ஓமப்பொடி ரெடி. இது மாதிரி இன்னும் நிறைய ரெசிபி பார்க்க நம்ம எஃப்ஆர்பி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.